பிரதமர் மோடியுடைய எண்ணம் எப்படின்னா, அரசியல் ரீதியாக தனக்கு எதெல்லாம் சேலஞ்சஸா இருக்கோ அந்த சேலஞ்சஸை எடுக்கிறதுல வந்து he is well versed with it. அதாவது அவருக்கு வந்து இந்த ஈகோ சிஸ்டம் அவங்க கிரியேட் பண்ண ஒரு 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 பெரிய ஒரு பிம்பம், அதாவது பிரதமர் மோடிக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட ஒரு தவறான பிம்பம், அதை வந்து பிஜேபி அன்றைய தம் நிலையில தமிழ்நாடு பிஜேபியும் அதை ஒரு சில தனிநபர்கள் செய்த தவறுக்கு வந்து சமுதாயம் இரையாக கூடாது. தமிழ்நாடு சமுதாயம் ஒரு அறிவார்ந்த சமுதாயம். ஆஹ் இங்கு வந்து பலவிதமான அறிவு ஜீவிகள் தமிழ்நாட்டிலேருந்து தான் உருவாயிருக்காங்க. இது போன்று மது பழக்கங்கள், போதைப் பொருள்களால முதலில் பாதிக்கப்படுவது.
அன்பு Orey Naadu நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தான் சொல்ல வந்த கருத்துக்கள்ல நிதானமாகவும் தெளிவாகவும் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் எடுத்து சொல்வதில் இவர் வல்லவர்னு சொல்லலாம். அவர் திரு ஸ்ரீகுமார் சார் அவர்கள் ஃப்ரம் பெங்களூர். சார் வணக்கம் சார், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம்.
சார், தாமரை மாநாடு பிரம்மாண்டமாக நாம் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நொடி வந்து சென்னை நந்தனத்துல நடைபெறுது சார். மிகப்பெரிய மாநாடு. பிரதமர் மோடி அடிக்கடி தமிழகத்திற்கு வரும் காரணம் என்ன? மோடியை முன்னிறுத்தி தமிழக பாஜக இந்த தேர்தலை சந்திக்கிறதா?
ஆமா, அதாவது மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு தன்னுடைய அரசியல் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். நம்ம முன்னாடியே பார்த்தோம், கொங்கு ரீஜன்ல உள்ள பல்லடத்துல வந்து ஒரு மீட்டிங், அதை தொடர்ந்து மறுநாளே ஆஹ் நெல்லை மற்றும் தூத்துக்குடியில மீட்டிங், அப்ப வந்து இப்போ சென்னையில மீட்டிங். சோ அவர் எல்லா ரீஜன்ஸையும் கவர் பண்றார். நீங்க சொல்ற மாதிரி தமிழ்நாட்டில் அவர் தன்னுடைய அரசியல் கணக்குகளை தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவர் வந்து தன்னுடைய வேலைகளை ஆரம்பிச்சிட்டாரு. பிரதமர் மோடியுடைய எண்ணம் எப்படின்னா, அரசியல் ரீதியாக தனக்கு எதெல்லாம் சேலஞ்சஸா இருக்கோ அந்த சேலஞ்சஸை எடுக்கிறதுல வந்து he is well versed with it. அதாவது அவருக்கு வந்து தோல்விகள் அப்படிங்கிறத விட அந்த சேலஞ்சஸ் அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு அவருக்கு. அது வந்து என்ன மாதிரி சுச்சுவேஷனா இருந்தாலும் அந்த அரசியல் ரீதியான ப்ராப்ளம்ஸ் வந்து தான் முன்னின்று அதை வந்து ஃபேஸ் பண்றதுல வந்து ஹீஸ் அன் எக்ஸ்பர்ட். நீங்க நினைச்சு பார்க்கலாம், ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் குஜராத்ல அந்த ஒரு பட்டேல் அஜிடேஷன் நடந்தது. அவர் அப்பதான் வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. தன்னுடைய சீஃப் மினிஸ்டர் போஸ்டை விட்டுட்டு பிரைம் மினிஸ்டர் ஆயிருக்காரு. சோ அப்ப அங்க வந்து அதுக்கப்புறம் வந்து ஆனந்தி பென் பட்டேலோ அதுக்கப்புறம் பாக்கி பேரோ வந்து அது ப்ராப்பரா கண்ட ஹேண்டில் பண்ண முடியல அப்படிங்கிற போது விஜய் ரூபானி இவங்க எல்லாம் இருந்தாங்க. சோ அவரே வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து தன்னுடைய இதை செலுத்துறதுக்காக அவரே அவரே குதிச்சார். அந்த டூ தௌசண்ட் செவன்டீன் எலெக்ஷன்ல he himself took the command of it. ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு எலெக்ஷன். இங்க பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் காங்கிரஸும் அந்த டயத்தை தான் குஜராத்தை பொறுத்தவரை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து தவறிடுச்சு, அந்த அந்த வாய்ப்பை அவங்க விட்டுட்டாங்க. நான் எதுக்கு சொல்றேன்னா, இது போன்ற ஒரு கஷ்டமான ஒரு அரசியல் சூழ்நிலைகள்ல முன்னின்று அந்த அரசியலை வந்து தனக்கு கையில எடுத்து அதை செய்யறதுல வந்து அவர் is expert இல்லை. தமிழ்நாட்டிலையும் அதே தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ல நம்மளுக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த டயத்துல செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு அசாதாரணமான சூழ்நிலை உருவானது. இங்க வந்து பவர்ல இருந்தாங்க எடப்பாடி, ஓபிஎஸ் உங்கெல்லாம் வந்து பவர்ல இருந்தாங்களே தவிர, கவர்னன்ஸ்ல இருந்தாங்களே தவிர, இந்த ஈகோ சிஸ்டம் அவங்க கிரியேட் பண்ண ஒரு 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 பெரிய ஒரு பிம்பம், அதாவது பிரதமர் Modi க்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட ஒரு தவறான பிம்பம், அதை வந்து பிஜேபி அன்றைய தம் நிலையில தமிழ்நாடு பிஜேபியும் அதை கவுண்டர் பண்ண தவறினாங்க. அண்ணா திமுக கவர்மெண்ட்டும் நமக்கு ஏன் வம்பு அப்படிங்கிறது மாதிரி விட்டு அவங்க விலகி நின்னாங்க. இன்ஃபேக்ட் அதை ரசிச்சாங்களான்னு கூட எனக்கு தெரியல. சோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பிம்ப அரசியல் அந்த டயத்துல வந்து தமிழ்நாட்டுல உருவானது. அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம், குறிப்பா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிம்ப அரசியலின் தாக்கம் குறைந்து, பிரதமர் Modi க்கு எதிரான மனநிலை குறைந்து, இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மண் பிரதமர் Modi யை அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு. இதுதான் இதை காட்டுது. சோ இதுதான் இன்னைக்கு அந்த கூட்டத்தின் வெளிப்பாடும் அதுதான். ஏன்னா முன்ன வந்து ஒரு பிஜேபி ஒரு அனுதாபி அப்படின்னு சொல்றதுக்கோ, ஒரு பிஜேபி ஆதரவாளர் அப்படின்னு சொல்றதுக்கோ, ஒரு பயந்த வெட்கி தலை குனிந்த ஒரு மாதிரி தயக்கம் இருந்த காலம் போக, ஒரு ஒவ்வொரு பிஜேபி ஆதரவாளனும் தன்னை ஒரு ப்ரௌடு பிஜேபி சப்போர்ட்டராக ப்ரொஜெக்ட் பண்ணிக்கொள்ள காலம் வந்து விட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். Two thousand twenty four election வந்து அந்த திசையை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன்.
ஆஹ் சார், தாமரை மாநாடு தொடர்ந்து Modi சொல்லும் இடம் எல்லாமே ஒரு கூட்டம், பிரம்மாண்டமான கூட்டம். அது வரலாறு காணாத இதுவரை பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கூட்டம் கூடியிருக்கா அப்படிங்கிறதுனா அது கொஸ்டின் மார்க் தான். என்ன இருபத்தி ஏழு திரும்பி பாக்குறதுக்குள்ள ஒரு நாலாம் தேதி, ஆஹ் அதற்கு அப்புறம் இருபத்தி ஒன்பது, அப்படியே எல்லாமே ஒன் வீக் கேப்ல அவர் வந்து அப்படியே போயிட்டு போயிட்டு வர்றாரு. ஆனாலும் கூட்டம் வந்து கூடுறாங்க, பாஜகவினராக இருந்தாலும் கூட்டம் வந்து கூடுறாங்க. சோ Modi க்கு எதிராக இங்க கட்டமைக்கப்பட்ட பிம்பம், நீங்க சொன்ன மாதிரி Modi க்கு எதிரான அந்த எதிர்ப்பு அலை மக்களின் மனதிலிருந்து அகன்று விட்டதாக எடுத்துக்கொள்ளலாமா?
நிச்சயமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னு பார்த்தா இந்த பிம்பம் உண்மையான ஒரு விஷயமாக இருந்தால் அது மக்கள் மனதில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். அது வந்து திமுகவும் அதன் ஆதரவாளர்களாலும் அதன் ஆதரவு ஊடகங்களாலும் சில செய்தி தொடர் செய்தியாளர்களாலும் மறை அதாவது ஒரு இன்டைரக்டா செய்யப்பட்ட ஒரு பிம்ப அரசியல். நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு வீட்டிலையும் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட ஒரு தனிப்பட்ட பிரச்சனைக்கும் பாத்தீங்கன்னா Modi யை இழுக்கிற ஒரு காலம். உங்க வீட்டுல வந்து ஒரு தண்ணி வரலையா, உடனே Modi னாலதான் பிரச்சனை. உங்க வீட்டுல வந்து கழிவறை ப்ராப்ளமா இருக்கா, அதுக்கும் Modi தான் காரணம். ஒரு ஆழ்துளை கிணறுல ஒரு குழந்தை அவங்க வீட்டு பிரைவேட்டா ஒரு துக்ககரமான ஒரு சூழ்நிலை, ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதுக்கு எல்லாரும் சொன்ன வார்த்தை பாத்தீங்கன்னா, சந்திரமண்டலத்துக்கு ராக்கெட் அனுப்புறோம், அதெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாரு Modi, இந்த குழந்தையை காப்பாற்ற முடியலையா அப்படின்னா, ஒவ்வொரு அவங்க வீட்டு உடைய பர்சனலா அவங்களுடைய கொல்லைப்புறத்தில், அவங்களுக்கு சொந்தமான கொல்லைப்புறத்துல அவங்க வெட்டி வச்ச ஆழ்குலை ஆழ்துளை கிணறுல வந்து அந்த அவங்க வீட்டு குழந்தை விழுந்திருக்குன்னா அதுக்கு Modi எப்படி பொறுப்பாவாருன்னு தெரியல. இது போன்ற விஷயங்களை கட்டமைக்கப்பட்டன. ஒவ்வொரு விஷயமும் சின்ன சின்ன விஷயத்துல ஒரு ஃபெயிலியருக்கு வந்து Modi யோட அக்கௌண்ட்ல கொண்டு போய் போட்டாங்க. அது எப்ப தகர தொடங்கியதுன்னா, திமுக அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆட்சின்னா எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம், இத்தனைக்கும் அவங்க ஆட்சியில புதியவர்கள் கிடையாது, திரு கருணாநிதி காலத்திலேருந்து ஆட்சியில இருந்தவங்க தான். ஆனா திரு ஸ்டாலின் அவர்கள் அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்தாண்டு காலத்துக்கு அப்புறம் அவங்க ஆட்சிக்கு வராங்க. அந்த கவர்னன்ஸ்ல இருக்கிற ஃபெயிலியர்ஸ ஒன்னொன்னா மக்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது திரு Modi அவர்கள் பத்தாண்டு காலம் எப்படி அவர் கவர்னன்ஸ பண்ணியிருக்காருங்கிறத கம்பேர் பண்ணி பாக்குறாங்க. இன்னொன்னு, அந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இவங்களுடைய அந்த பிம்ப அரசியலுக்கு தானும் இணை இரையாயிருக்கிறத மக்கள் உணர்றாங்க. ஒவ்வொரு ஆட்சியும் போதும் தமிழ்நாட்டுடைய பங்களிப்பு மிக முக்கியமாக இருந்தது மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை. ரீசெண்டா பார்ப்போமே, டூ தௌசண்ட் போர்டீனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா two thousand nine, two thousand four, ninety nine, ninety eight, ninety six, ninety one, அப்புறம் எயிட்டி நைன் கிடையாது, எயிட்டி நைனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபோர், இது போன்ற ஒவ்வொரு தேர்தலிலும் ஆஹ் தமிழ்நாட்டுல யார் வெற்றி பெறுவாங்களோ, எந்த கூட்டணி வெற்றி பெறுமோ அது மத்திய அமைச்சரவையில் பங்கெடுப்பாங்க, இல்லைன்னா மத்திய ஆட்சியில முக்கிய பங்கு வகிப்பாங்க. அந்த ஒரு வாய்ப்பை தவறவிட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது ஆண்டு. அதுக்கு காரணம் இந்த பிம்ப அரசியல். இந்த பிம்ப அரசியலிலிருந்து மீட்கப்பட வேண்டிய முக்கியத்துவத்தை தமிழ்நாடு மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த முறை அவர்களுடைய ரியாக்ஷன் வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய ஓட்டர் ஸ்டைலிங்கே வேறையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் சார், பொதுவாகவே எங்கேயாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்படுது அப்படின்னா ஆஹ் அதற்கு முன்பு வந்து அந்த இடத்துல வந்து போதைப் பொருளுக்கான ஒரு பழக்கம், அந்த வழக்கம் வந்து அதிகரிச்சு காணப்படும். கிட்டத்தட்ட போதைப் பொருள் வந்து எங்க எந்த இடத்துல ரொம்ப அதிகமா இருக்கோ அங்கதான் பின்னாளில் வன்முறை ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகம்னு நம்ம நிறைய பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழகத்தில் போதைப் பொருளுக்கான புழக்கம் இது வந்து எதை காட்டுகிறது? அதாவது முன்னாடியே சொன்னாங்க, போதைப் பொருளை எடுத்துக்கொண்டு வகுப்பறைக்கு வருவது, பள்ளிகளுக்கு வெளியில் போதைப் பொருள் விற்கப்படுவதுன்னு. ஆனா இப்போ வந்து டன் டன்னா சொல்றாங்க, ரெண்டாயிரம் டன் சொல்றாங்க, மூவாயிரம் டன் சொல்றாங்க, கெமிக்கல் நேம் சொல்றாங்க. ஆஹ் எப்படி சார் அப்ப ஒரு கஞ்சாவினுடைய புகலிடமாக தமிழ்நாடு மாறி வருகின்றதா?
இல்ல, நான் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் கமெண்ட் பாஸ் பண்ண விரும்பல. பட் நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஒரு சில தனிநபர்கள் செய்த தவறுக்கு வந்து சமுதாயம் இரையாக கூடாது. தமிழ்நாடு சமுதாயம் ஒரு அறிவார்ந்த சமுதாயம். ஆஹ் இங்கு வந்து பலவிதமான அறிவு ஜீவிகள் தமிழ்நாட்டிலேருந்து தான் உருவாயிருக்காங்க. இது போன்று மது பழக்கங்கள், போதைப் பொருள்களால முதலில் பாதிக்கப்படுவது நமது அறிவாகப்பட்டது. சோ இப்படிப்பட்ட ஒரு அறிவார்ந்த சமுதாயம் தன்னுடைய அறிவாற்றலை இழக்கக்கூடாது. அதற்கு முக்கியமா எல்லாரும் செய்ய வேண்டிய விஷயங்கள், இதற்கு ஒருவரையோ ஒரு ஒரு பர்டிகுலர் குரூப்பையோ ஒரு பர்டிகுலர் அரசாங்கத்தையோ இதை வந்து நம்ம சொல்லி விட முடியாது. இதற்கு எல்லாரும் சேர்ந்து தீர்வு காண வேண்டும். இதற்கு அரசாங்கம் பெரிய அளவுக்கு இதில் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா கவர்மெண்ட் அவங்க கையில தான் இருக்கு, அதிகாரம் அவங்க கையில தான் இருக்கு. சோ இதுல வந்து சில சிலருடைய தவறுதல்கள் இருக்கலாம், தெரிஞ்ச தவறுகள் இருக்கலாம், தெரியாத செஞ்ச தவறுகள் இருக்கலாம். ஆனா மொத்தத்துல பாதிக்கப்பட போறது சமுதாயம். சோ இதனால இதுல எல்லாருமே இதுல தங்களுடைய பங்களிப்பை கொடுக்கணும். அறிவார்ந்த அறிவு ஜீவிகள், அதை தவிர வந்து கலைஞர்கள், ஆஹ் அதை தவிர வந்து பத்திரிகையாளர்கள், ஆஹ் கல்வியாளர்கள், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்தில் இருப்பவர்கள், ஆஹ் அதே மாதிரி அரசியல்வாதிகள், சமுதாய நல்லிணக்கவாதிகள், மத தலைவர்கள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இதுல வந்து கைகோர்க்கணும். ஏன்னா இது இது வந்து ஒரு ஒரு இந்த ஒரு அரசாங்கத்தினாலதான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதுல பாலிடிக்ஸ் மட்டும் பண்ணான்னா இதுக்கு தீர்வு கிடைக்காது. சோ என்னை பொறுத்தவரை இதில் எல்லோரும் தேர்ந்து இந்த மக்களை, அதில் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டெடுத்து, ஏன்னா மதுவுல இருந்தவங்க பாதிக்கப்பட்டவங்க மீட்கிறத விட போதையில் பாதிக்கப்பட்டவங்களை மீட்கிறது ரொம்ப கஷ்டம். சோ அவங்களை மீட்டெடுத்து அந்த பழையபடிக்கு நம்ம ஒரு அறிவார்ந்த சமுதாயமாக தமிழ்நாட்டை உருவாக்க வேண்டும். அதற்கு எல்லோரும் எல்லா விதத்திலையும் ஒத்துழைப்பு கொடுக்க, அரசாங்கமும் ஒத்துழைக்க வேண்டும், மற்றவர்களும் அரசாங்கத்தோட ஒத்துழைக்க வேண்டும். மக்களுடைய அந்த புகார்களை அரசாங்கம் மிகவும் கவனமாக அதை ஒதுக்கி தள்ளாமல் ரொம்ப ஜாக் அதை வந்து உடனே அதை வந்து வித் மோர் அட்டென்ஷன் அதை வந்து அவங்க எடுக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.